பாரதி நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்டிருக்கின்றோம். பாரதி நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான மகளிர்கே பகுதியூடாக இணைந்து கொள்ளப் போகின்றோம். ஆரோக்கியம் நிறைந்த ஒரு பகுதியாகவே இந்த பகுதியானது அமைந்துள்ளது. பெண்ணாகிய நாங்கள் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும், ஆரோக்கியம் சார்ந்து நாங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அதே நேரத்துல ஒரு நோய் நிலைமை என்று சொன்னால் நாங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது பற்றிய முற்றுமுழுதாக பெண்களுக்கான ஆரோக்கியம் பற்றி பேசக்கூடிய ஒரு பகுதியாகவே இந்த பகுதியானது அமைந்துள்ளது. ஒவ்வொரு வாரமும் மருத்துவர்களுடைய ஆலோசனைகளினை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இன்றைய தினமும் ஒரு ஆலோசனை பகுதியோடு தான் இணைந்து கொள்ளப் போகின்றோம். அந்த வகையில் இணைந்து கொள்ளலாம் மகளிர்கே பகுதியூடாக.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யபிரியா சிவராம். அதாவது நாங்கள் போன வாரம் வந்து பிசிஓடி வர்றதுக்கு வராமல் தடுப்பதற்கான வராமல் தடுப்பதற்கு என்னென்ன உணவுகளை எடுக்கலாம், எது எது எடுக்கக்கூடாது என்றதை பற்றி கதைத்தோம். இன்று அதாவது செயல்கள் மூலம் அதை என்னென்ன செயல்கள் செய்ய வேண்டும், என்னென்ன செயல்கள் செய்யக்கூடாது என்பதை பற்றி பார்க்க உள்ளோம். அதாவது சில சில ஆசனங்கள், அதை நாங்கள் நாங்கள் யோகாசனம், பிராணாயாமம் இதன் மூலம் பெரும்பாலான நோய்கள் குணமடைந்து விடும். அது என்னென்ன செய்யலாம்? முதல் வந்து என்னென்ன ஆசனங்கள்னு சொன்னா பிராணாயாமம் முதலாவது ஒரு நல்ல ஒரு விஷயம். பிராணாயாமம்னு சொல்றது அதாவது மூக்குல அதாவது நல்ல சுவாசமா எடுத்து வெளிவிடுறது ஒரு செயற்பாடு தான் என்ன பிராணாயாமம். பிராண என்று சொல்லி எங்களுக்கு வர்றது நல்ல ஒரு ஆக்சிஜன். அதாவது நல்ல ஒரு ஆக்சிஜன் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நல்ல காற்றோட்டம் உள்ள நல்ல ஒரு பசுந்தரையில வந்து இருந்து கொண்டு அவருக்கு அதாவது அவருடைய ஏற்ற மாதிரி ஒரு பத்மாசனத்திலேயோ அல்லது அவர் ஒரு ப அவருக்குரிய ஒரு வஜ்ராசனத்திலேயோ இருந்து கொண்டு அதாவது வல வல அந்த அந்த கூடுதலா வந்து என்ன சொல்றது இடஞ்சொல்லி வல இடஞ்சொல்லி இடகலை பிங்கலை எல்லாம் ஒர்க் பண்ற மாதிரி அவர் வந்து மூச்சு பயிற்சியை ஏற்படுத்த வேண்டும். அப்படி மூச்சு பயிற்சி ஏற்படுத்தும் பொழுது உள்ளுக்குள்ள வந்து நிறைய ஆக்சிஜன் வந்து உடம்பு ஃபுல்லா சர்க்குலேஷன்ல போகும். அப்போ எல்லா டிசீஸும் வந்து கியூர் ஆகும். இப்ப பிராணாயாமம் ஒரு நல்ல ஒரு ஒரு விஷயம், அதாவது பிசிஓடிய வந்து கியூர் பண்றதுக்கு. அதோட வந்து சாந்தி ஆசனம். சாந்தி ஆசனம்னு சொன்னா அதாவது ஒருவர் வந்து படுத்த அதாவது முழுக அவர் வந்து அதாவது படுத்த நிலையில வந்து எல்லா அங்கங்களையும் வந்து தளர்த்தி கொண்டு த அதாவது கீழே முதல் வந்து காலில் இருந்து ஒவ்வொரு ஒரு அங்கமா தளர்த்தி கொண்டு தலை வரைக்கும் தளர்த்தி கொண்டு வந்து பிறகு தலையிலிருந்து கால் வரைக்கும் தளர்த்தி கொண்டு போறதுதான் சாந்தி ஆசனம் அல்லது சவாசனம்னு சொல்லுவோம். சவாசனம் என்ற வார்த்தை வந்து ஒரு அ- அதாவது மங்களகரமாக இல்லாததால அது வந்து சாந்தி ஆசனம்னு சொல்லுவோம். அடுத்தது பத்மாசனம், வஜ்ராசனம், சூரிய நமஸ்காரம். சூரிய நமஸ்காரத்துல பன்னிரண்டு படிகள் இருக்கின்றது. அந்த பன்னிரண்டு படிகளும் ஒவ்வொன்றும் பிசிஓடியை வந்து குறைப்பதற்கான தன்மைகள் இருக்கின்றது. புஜங்காசனம், மற்றது மச்ச மச்ராசனம், இப்படியான கன வ- வகையான யோகாசனங்களை பயன்படுத்தி சர்வாங்காசனம், திரிகோணாசனம், இப்படி மான யோகாசனங்களை செய்யும் பொழுது கருப்பையும் வந்து பலமுற்று சினைப்பைகளுக்கும் பலம் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இப்படியான யோகாசனங்களை செய்வதன் மூலம் மும் உடற்பயிற்சி, அதாவது நான் முதலே சொல்லியிருப்பேன், அதிகூடிய உடற்பருமன் தான் பிசிஓடிக்கு காரணம். எனவே ஒவ்வொரு நாளும் அவ அதாவது ஒரு பெண் உடற்பயிற்சி ரெகுலரா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் நடையோ சைக்கிளிங்கோ செய்வதன் மூலம் அவருக்கு பிசிஓடி வர்ற தன்மைகள் குறைவா இருக்கும். மற்றது நல்ல நல்ல வடிவா தண்ணி ஒரு அதாவது டூ த்ரீ லிட்டர்ஸ் வந்து நல்ல தண்ணி எடுக்கிறதன் மூலம் உடம்புல வந்து என்னென்ன நச்சுக்கள் இருக்கோ அதுகள் வந்து அகற்றப்படும். அப்போ உணவை பற்றி பார்த்தோம், செயலை பற்றி பார்த்தோம். மனமும் இந்த நேரமும் இந்த பிசிஓடி உள்ள பிள்ளை ம், அந்த பெண்களுக்கு வந்து மனம் வந்து ஒரு அழுத்தமான நிலைமைகள்ல இருக்கும். எனவே அவ வந்து கூடுதலா வந்து இந்த யோகாசனங்கள் மூலமும் மற்றும்படி கூடுதலா பின்னேற நேரங்கள்ல வந்து பொழுதுபோக்கா வந்து பூங்காக்கள், கோயில்கள், பஜனைகள் இப்படியான நடவடிக்கைகள் ஈடுபடும் பொழுது இந்த நான் சொன்ன மாதிரி இந்த பிசிஓடிக்கு காரணம் ஹைப்போதலமஸ், பிட்யூட்டரி, அதோட இன்சுலின் மாதிரியான இரெகுலாரிட்டிஸால தான் வரப்போகின்றது. எனவே நாங்கள் மனதை ஸ்- நல்ல நிலையில செயற்பட்டால் இந்த ஹைப்போதலமஸ், பிட்யூட்டரி இது ஓகே ஆகும். அப்ப எனவே இந்த இன்சுலின் அதுகள் எல்லாம் கட்டுப்பாட்டுக்கு ரெகுலரைஸ் பண்ணப்படுவதனால இந்த பிசிஓடி என்ற ப்ராப்ளம் இருக்காது. எனவே ஆக கடைசி வரைக்கும் சொல்றேன், ஒரு பிசிஓடி வரணுமெண்டா அவ பொடி வெயிட்டை பொடி வெயிட்டை வந்து மெயின்டைன் பண்ணணும். பொடி வெயிட்டை மெயின்டைன் பண்றதுக்கு அவ உய- உடற்பயிற்சி ஒழுங்கான முறையில செயற்படணும். மற்றது வந்து அவனுடைய உணவு கட்டுப்பாடுகள், உணவின் செயல்கள் வந்து நீட்டாக இருந்தாலே இந்த பிசிஓடி வந்து தணிக்கப்படும். நன்றி.